Hi hello dears, welcome to our channel Lily flower. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நான் ஒரு நேற்று அகல் விளக்கு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அதுக்கு கீழே ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எனக்கு விளக்குகள் கிடைக்குமான்னு சொல்லிட்டு. நான் ஆக்சுவலாக ஓன் யூஸுக்கு தான் விளக்கு வாங்க போயிருந்தேன். சரி, உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அந்த சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு 2 மூடி போட்ட அகல் விளக்கு வாசலில் வைப்போம் இல்லையா, காற்றடிச்சா அணையாமல், அந்த மூடி போட்ட அகல் விளக்கும் ப்ளஸ் இந்த நம்ம நார்மலாக கார்த்திகை தீபத்துக்கு அகல் விளக்கு ஏற்றுவோம் இல்லையா, அதுவும் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு 25 நார்மல் அகல் விளக்கும் 2 மூடி போட்ட அகல் விளக்கும் சொல்லியிருந்தாங்க. நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு 5 விளக்கு சேர்த்து 30 அகல் விளக்காக நம்ம அவங்களுக்கு பார்சல் அனுப்பிட்டோம். அவங்களும் பேமெண்ட் அனுப்பிட்டாங்க. ஃபர்ஸ்ட்டு நம்ம யூடியூப் சேனல் மூலயமா ஒருத்தவங்க ஆர்டர் பண்ணி அவங்களுக்கும் நான் கொரியர் போட்டு விட்டேன். அது வரைக்கும் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பினஸ். அதுவும் இந்த அகல் விளக்கு வந்து அண்ணாமலையாருடைய ஆசீர்வாதத்தால் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஐ மீன் நம்மள இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக ஒரு பார்சலுங்கிறத நம்ம அனுப்பியிருக்கோம் இந்த யூடியூப் சேனல் மூலயமா. நம்ம வீடியோஸையும் பார்த்துட்டு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணாங்கங்கிறது அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் எனக்கு. ஏன்னா நமக்கு கமெண்ட் வர்றது ரொம்ப ரேர் தான், தெரிஞ்சவங்க மட்டும்தான் கமெண்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வீடியோஸில் வந்து கமெண்ட் பண்ணுறது எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் இருந்துச்சு. அந்த ஹாப்பினஸ்க்காகவே அந்த சிஸ்டருக்கு நான் அந்த பார்சல் அனுப்பணும்னு நினச்சேன். உங்களுக்கும் இந்த பொம்மைகள், இந்த உப்பு ஜாடி, இந்த பீங்கானில் என்னென்ன வேணுமோ கேளுங்க, நான் வாங்கி பார்சல் அனுப்பி விடுறேன். அது கொஞ்சம் அதிகமாக கேட்டிங்கன்னா அந்த பார்சலுக்கு ஆகிற செலவு வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம கம்மியாக வாங்கி அனுப்பும் பொழுது இந்த அகல் விளக்கோட ஹெவி ரேட்டாக இருக்குது பார்சலுக்கு அனுப்புகிற ஷிப்பிங் சார்ஜ், அதான் சொல்ல வரேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த அகல் விளக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. நிறைய டிசைன் இருந்தது, ஃபேன்சியாகவும் இருந்தது. பீங்கான், செராமிக் பீங்கான் ரெண்டுமே ஒன்று தான். செராமிக் பீங்கான், மண் அகல் இது மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி இந்த அகல் விளக்கில் நிறைய சைஸ் அவைலபிளாக இருக்குது. நம்ம கோவிலில் ஏற்றுற நெய் விளக்குலேருந்து ப்ளஸ் பெரிய அகல் விளக்கு இருக்கு இல்லையா, கொப்பரை கொப்பரை அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த அகல் விளக்கு வரைக்கும் இங்கே ஃபேமஸாக இருக்குது. ப்ளஸ் பாவை விளக்கு, வாசலில் வைக்கிற விளக்கு, அப்புறம் துளசி மாடம், அப்புறம் நம்ம மணி பிளான்ட்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரி டிசைன் டிசைனாக மணி பிளான்ட் வச்சுருக்க மாதிரி. இந்த வீடியோஸ்லாம் ஏன் ஆடுதுன்னா, நான் வீடியோஸ் எடுக்கணுங்கிறதுக்காக அங்கே எடுத்துகிட்டு இருக்கல, சும்மா ஜஸ்ட்டு கையில் வச்சுருக்கும் பொழுது எடுத்த வீடியோஸ் தான். அதனால தான் ஷேக் ஆகுது. நான் இன்னொரு நாள் ஃப்ரீ டைமில் உங்களுக்கு வீடியோஸ் எடுத்து போஸ்ட் பண்ணுறேன் கண்டிப்பாக அங்கே போயிட்டு. இது வந்து எங்கள் ஊர்லேருந்து கொஞ்சம் தூரமாக போகணுங்கிறதால எனக்கு ட்ராவல் பண்ணுறதும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. மற்றபடி ஓகே, நான் அகல் விளக்கு வாங்கி அவங்களுக்கு பார்சலும் போட்டு விட்டுட்டேன். அது வரைக்கும் ஹாப்பினஸ். இங்கே பாருங்கள், இந்த குட்டி நெய் விளக்குலேருந்து பெரிய அகல் விளக்கு வரைக்கும் கிடைக்கும். உங்களுக்கு என்ன சைஸ் வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் கேளுங்க, நான் உங்களுக்கு வாங்கி பார்சல் அனுப்பி விட்றேன். இது மட்டும் இல்லை, பீங்கான் பொம்மைகள், ஷோபீஸ் பொம்மைகள், உண்டியல், மண் சட்டி, வாட்டர் பாட்டில், இந்த மாதிரி அதாவது ஃப்ரை பேன், இந்த மாதிரி எது வேணும்னாலும் கேளுங்க, எல்லாமே இந்த கடையில் வந்து அவைலபிளாக இருக்குது. திருக்கார்த்திகை முடிஞ்சதும் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக எடுத்து போஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா இப்போ வந்து செம்ம கூட்டமாக இருக்குங்க, அதனால் அதுக்குள்ளே நம்ம போகவே முடியாது. நானே வெளியில் நின்று தான் வீடியோஸ் எடுக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து எல்லாருமே பல்காக வாங்கிட்டு இருப்பாங்க.
நிறைய டெம்போஸ், நிறைய அதை ஏற்றிட்டு போகிறதுக்கான வேன்ஸ் எல்லாருமே வந்து வெளியூர்லேருந்து பல்காக பர்ச்சேஸ் பண்ணுறதால கூட்டமும் இதுவும் அதிகமாக இருக்குது. ஒரு ஷாப்பில் வந்து நீங்கள் உங்களுக்கு ரீட்டைலுக்கு தரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதெல்லாம் வந்து நம்ம பாருங்கள், எல்லா விதமான அகல் விளக்கும். இந்த அகல் விளக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க, அவ்வளோ அழகாக இருந்தது. ஆனால் வாங்குறதுக்கு டைம் இல்லை. ஐ மீன் பாக்ஸாக தான் தருவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னொன்று வந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நான் அப்புறமா தரேன், இப்போ வந்து பல்க் ஆர்டர் போயிட்டுருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு டைம் இல்லாததால் நான் வீட்டுக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து அந்த சிஸ்டருக்கு வந்து பார்சல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அவங்க இந்த அகல் விளக்கு தான் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து அங்கேயே வாங்கி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எடுத்துகிட்டு வந்து பார்சல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நானும் அம்மாவும் பார்சல் பண்ணி அவங்களுக்கு வந்து அனுப்பியாச்சு. அவங்க ரிசீவ் ஆனதும் ஃபோட்டோஸ் அனுப்புனாங்கன்னா அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த அகல் விளக்கு தான்.
மண் பொருள் தூக்கும் பொழுது அவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணால் நல்லாயிருக்கும்.
ஆனால்
இருந்தாலும் நாங்கள் ஃபுல் சேஃப்டி பர்பஸ் கொடுத்து தான் வந்து பார்சல் பண்ணியிருக்கோம். அவ்வளோ பபிள்ஸ் கவர், அவ்வளோ நியூஸ் பேப்பர், நிறைய ரப் பண்ணி கொஞ்சம் கூட ஃப்ரீனஸ் இல்லாமல் நல்லா டைட்டாக ரப் பண்ணி பாக்ஸில் போட்டு அதுக்கு நிறைய நியூஸ் பேப்பர் வச்சு வைக்கோல் வச்சோமா என்னன்னு தெரியல, வைக்கோல் வைக்கல, paper, tape plus bubbles cover எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒட்டி அதுக்கப்புறம் தான் நாங்கள் பேக் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக சேஃபாக அவங்களுக்கு போகும்னு கண்டிப்பாக நினைக்கிறேன். அண்ணாமலையாரோட ஆசீர்வாதத்தால் அவங்கள்ட்ட கண்டிப்பாக சேஃபாக போயிடும் இந்த அகல் விளக்கு. அவங்களும் திருக்கார்த்திகையில் விளக்கு ஏற்றிட்டு நமக்கு பிக் அனுப்புவாங்க. அந்த பிக்சரை நான் அவங்க கூட ஷேர் பண்ணுறேன் கண்டிப்பாக, அந்த சிஸ்டர் கிட்ட கேட்டு. ஓகே, இந்த அகல் விளக்கெல்லாம் பேக் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால தான் இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணேன். உங்களுக்கும் இந்த மாதிரி அகல் விளக்கு, மண் சம்மந்தப்பட்ட எந்த பொருள், அதாவது மண் சம்மந்தப்பட்ட மீன்ஸ் அதாவது ஷோகேஸ் பொம்மையாகட்டும், உண்டியல், உப்பு ஜாடி, செராமிக்கில் எது தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் நான் பார்சல் அனுப்பி விடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டேப் இருக்கும் இல்லையா, அந்த நம்ம பிளேட் டெக்கரேஷனுக்குலாம் ஒரு கவர் போட்டு லாக் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி கவர் போட்டு லாக் பண்ணி வச்சிட்டோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கள் அப்பாவோடைய ஐடியாஸ், எங்கள் அப்பாவோடைய பேக்கிங் தான். எங்கள் அப்பா ஒரு ஒர்க் செஞ்சால் அவ்வளோ ஃபினிஷிங்காக செய்வாங்க, அவ்வளோ ஒரு கிளியராக செய்வாங்க. அவங்கக்கிட்ட எந்த ஒரு பொருள் கொடுத்தாலும் அதை அவ்வளோ நீட்டாக செஞ்சு கொடுத்துடுவாங்க. இன்றைக்கி எனக்கு ஹெல்ப் பண்ணது ஃபுல்லாகவே அப்பா தான். ஏன்னா வச்சுக்கோங்க, அவங்கக்கிட்ட செய்யும்பொழுது பர்ஃபெக்ஷன் செம்மையாக இருக்கும், அந்த பொருள் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி நம்ம தெரியாததே கொடுத்தாலும் தெரிஞ்ச மாதிரி அவங்க செஞ்சு நமக்கு கரெக்டாக பேக் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி தான் கடையில் வந்து வச்சு கொடுத்தாங்க. இந்த அகல் விளக்கு ரொம்ப பார்க்கறதுக்கு அழகாக இருந்தது. இதில் நீங்கள் எவ்வளோ வேணாலும் எண்ணெய் ஊற்றி ஏற்றி வைக்கலாம். நம்ம வாசலில் வச்சோன்னா கண்டிப்பாக காற்றுல அணையாமல் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு வேணும்னா மெசேஜ் பண்ணுங்கள். இப்போ அந்த சிஸ்டருக்கு வந்து நான் பார்சலும் ரெடி ஆகிடுச்சு, பார்சல் பண்ணியாச்சு, பண்ணிட்டோம். இதை போயிட்டு பார்சல் போட்டு விட்டுட்டு வந்துட்டாங்க. இப்போ வந்து டைம் என்ன ஆகுது, 9 o'clock ஆகுது. ஆனால் அவங்க வந்து ஒரு 6:30க்கு என்னவோ அந்த ரேஞ்சுக்கு போட்டாங்க.
போட்டுட்டு நாங்களும் வீட்டுக்கு வந்துட்டோம். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Until bye from Pratheepa. உங்களுக்கும் சப்போஸ் அகல் விளக்கு இதுக்கு மேலே என்னால் பார்சல் போட முடியுமா என்னன்னு தெரியல. டிசம்பர் 3ஆம் தேதி திருக்கார்த்திகை. ஸோ அதனால் வேறு ஏதாவது பொருள் வேணும்னாலும், அகல் விளக்கு வேணும்னாலும், நெய் விளக்கு வேணும்னாலும் கேளுங்க. கண்டிப்பாக வாங்கி பார்சல் போட முடிஞ்சால் கண்டிப்பாக போட்டு விடுறேன். எல்லா வெரைட்டி ஆஃப் விளக்குகளும் அவைலபிளாக இருக்குது. கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Until bye from Pratheepa. Thanks to all.